இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூன் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை எனில் அதே ஆண்டு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி எக்கிழமையில் வரும்? இப்ப ஜூன் மாதத்துல மொத்தம் முப்பது நாட்கள். இதுல பதினைந்தாம் தேதி வந்து வெள்ளிக்கிழமைன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அடுத்த வெள்ளிக்கிழமை எப்ப கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த பதினைந்தோட ஏழை கூட்டுங்க, இருபத்தி இரண்டு. இதே போல அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்பது. அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதோட ஏழை சேர்க்கிறோம். ஆனா இங்க ஜூன் மாதத்துல முப்பது நாட்கள் அப்படிங்கறதுனால முப்பது நாட்கள் தாண்டும் பொழுது மீண்டும் ஜூலை மாதத்தோட ஒன்னாம் தேதியை கணக்குல வச்சுக்கோங்க. ஜூலை ஆறு நமக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கும். மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா ஜூலை பதிமூணா இருக்கும். அடுத்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை இருபதா இருக்கும். இப்ப அவங்க கேட்டது ஜூலை இருபத்தி மூணாம் தேதி. அப்போ வெள்ளிக்கிழமைக்கு அடுத்து இருபத்தி மூணு அப்படின்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு திங்கட்கிழமையாக இருக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றிலிருந்து நாற்பத்தி மூணாவது நாள் என்ன கிழமையாக இருக்கும்? இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட கேள்வி. இப்ப இந்த மாதிரியான கிழமைகள் கணக்கு வரும் பொழுது நம்ம மட்டை பயன்படுத்திக்கலாம். இப்ப இதுல ஞாயிற்றுக்கிழமை மொத்தம் வாரத்துல ஏழு நாட்கள் அப்படின்னு வரும் பொழுது இதுல ஞாயிற்றுக்கிழமைக்குரிய எண்ணா ஜீரோவை கொடுத்துட்டோம்னா மீதியுள்ள நாட்களுக்கு ஒன்னு ரெண்டு மூணுன்னு நம்ம தொடர்ச்சியா எண்கள் கொடுத்துக்கலாம். அப்படிங்கும் பொழுது இங்க ஞாயிற்றுக்கிழமைக்குரிய எண் ஜீரோ. அதுல இருந்து நாற்பத்தி மூணு நாட்கள் கழித்துன்னு சொன்னதுனால நாற்பத்தி மூணு கூட்டுங்க. அப்ப நாற்பத்தி மூணு கூட்டல் ஜீரோ நாற்பத்தி மூணு. இத ஏழால வகுத்துருங்க. ஏழால வகுக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய மீதி ஒண்ணு. மட்டு ஒண்ணு அப்படிங்கிற எண்ணுக்குரிய கிழமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை. அப்ப நாற்பத்தி மூணாவது நாள் திங்கட்கிழமையாக இருக்கும். சரியான பதில் ஆப்ஷன் டி திங்கட்கிழமை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் குடியரசு தினம் சனிக்கிழமை எனில் பத்தொன்பது பிப்ரவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பது எந்த கிழமையாக இருக்கும்? அப்ப இருபத்தி ஆறுங்கிறது சனிக்கிழமையா இருந்தா ஜனவரியில மொத்தம் முப்பத்தி ஒரு நாட்கள். இதுல மீண்டும் ஏழு நாட்களை சேர்க்கும் பொழுது அப்ப இரண்டு அப்படிங்கிறது பிப்ரவரி இரண்டும் சனிக்கிழமையா தான் இருக்கும். இப்ப இதோட மீண்டும் ஏழு நாட்களை சேர்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்பதும் சனிக்கிழமையா இருக்கும். இதோட மீண்டும் ஏழு நாட்களை சேர்த்தா பிப்ரவரி பதினாறும் சனிக்கிழமையாக இருக்கும். அவங்க கேட்டது பிப்ரவரி பத்தொன்பது. இப்ப பதினாறுக்கு அப்புறம் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை, பதினெட்டு திங்கட்கிழமை, அப்ப பத்தொன்பது செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். இப்ப பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். இப்ப இங்க சரியான பதில் ஆப்ஷன் டி செவ்வாய்க்கிழமை.
பின் வருவனவற்றுள் எந்த நூற்றாண்டு ஒரு லீப் ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ சாதாரணமா லீப் ஆண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம கொடுக்கப்பட்ட வருடத்தை நாலால வகுத்து பார்ப்போம். அதுவே நூற்றாண்டுகளா இருந்தா நானூறால வகுத்து பார்க்கணும். நானூறால் வகுப்பட்டால் அது லீப் ஆண்டு, இல்லையெனில் அது லீப் ஆண்டு கிடையாது. அப்ப இந்த இடத்துல கொடுக்கப்பட்ட நாலு ஆப்ஷன் பாருங்க. இதுல நானூறால் வகுப்படக்கூடிய எண் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூறு. அதாவது கொடுக்கப்பட்ட நூற்றாண்டில் லீப் ஆண்டு எதுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூறு. ஒரு மாதத்தின் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை வந்தால் அந்த மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி எக்கிழமையில் வரும்? அப்போ ஒரு மாதத்தோட ஐந்தாம் தேதி அப்படிங்கிறது வந்து திங்கட்கிழமைன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அடுத்த திங்கட்கிழமை கிடைக்க ஏழை கூட்டுங்க. பனிரெண்டாம் தேதியும் திங்கட்கிழமை தான். மீண்டும் ஏழை கூட்டினோம்னா பத்தொன்பதாம் தேதியும் திங்கட்கிழமை தான். மீண்டும் ஏழை கூட்டும் பொழுது இருபத்தி ஆறும் திங்கட்கிழமை தான். அப்ப இருபத்தி ஏழு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய். அப்ப அதே மாதத்துல இருபத்தி ஏழாம் தேதிங்கிறது செவ்வாய்க்கிழமையாத்தான் வரும். அப்ப சரியான பதில் ஆப்ஷன் பி செவ்வாய்க்கிழமை. ஒரு மாதத்தின் ஏழாம் நாளானது திங்கட்கிழமைக்கு மூன்று நாட்களுக்கு பிறகு வந்தால் அம்மாதத்தில் இருபதாம் நாள் எக்கிழமையில் வரும்? இப்போ ஒரு மாதத்தோட ஏழாவது நாள் அப்படிங்கிறது திங்கட்கிழமையிலிருந்து மூன்று நாட்கள் கழித்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வியாழன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா இங்க திங்கட்கிழமைக்குரிய தேதி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏழுல இருந்து மூணை கழிச்சிருங்க. அப்ப நாலு. அப்ப திங்கட்கிழமைக்குரிய தேதி நாலு. இப்ப அடுத்து வரக்கூடிய திங்கட்கிழமையை தெரிஞ்சுக்க ஏழை கூட்டுங்க, பதினொன்னு. அதே மாதத்துல பதினொன்னாம் தேதியும் திங்கட்கிழமையா இருக்கும். மீண்டும் ஏழை கூட்டினா பதினெட்டு. பதினெட்டும் திங்கட்கிழமையா தான் இருக்கும். அவங்க கேட்டது இருபதாம் தேதி. இப்ப பதினெட்டுக்கு அப்புறம் பத்தொன்பது செவ்வாய், இருபது புதன். அப்ப அதே மாதத்துல இருபதாவது நாள் நமக்கு புதன்கிழமையா தான் வரும். அப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி புதன்கிழமை. நான் ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி பிறந்தேன். ராகவ் என்னை விட பதினோரு நாட்கள் இளையவன். இந்த வருடம் சுதந்திர தினம் திங்கட்கிழமை வருகின்றது எனில் ராகவின் பிறந்த நாள் எக்கிழமையில் வரும்? இப்ப ராகவோட பிறந்த நாள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினொன்னு. இதுல பதினோரு நாட்கள் இளையவன் அப்படிங்கும் பொழுது பதினோரு நாட்கள் கழித்து தான் பிறந்திருக்கான். அப்ப ஆகஸ்ட் பதினொன்னோட மீண்டும் பதினோரு நாட்கள் சேர்த்தோம் அப்படின்னா இருபத்தி இரண்டு. இப்ப ராகவோட பிறந்த நாள் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு. சுதந்திர தினம் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு. இதோட ஏழை கூட்டினா இருபத்தி ரெண்டு கிடைக்குமா? அப்போ சுதந்திர தினத்திலிருந்து ஏழு நாட்கள் தள்ளி தான் வருது.
திங்கட்கிழமை தான் ராகுவோட பிறந்த நாளாக இருக்கும். இப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி திங்கட்கிழமை. ஏப்ரல் முதல் தேதி புதன்கிழமை. அதே ஆண்டின் மே முதல் தேதி எந்த நாளாக வரும்? அப்ப ஏப்ரல் மாதம், அதாவது நான்காவது மாதத்துல முதல் தேதி வந்து புதன்கிழமை. அடுத்து வரக்கூடிய புதன்கிழமைகளை தெரிஞ்சுக்க ஏழை கூட்டலாம். அப்படின்னா ஏப்ரல் எட்டும் புதன்கிழமை தான், ஏப்ரல் பதினைந்தும் புதன்கிழமை, ஏப்ரல் இருபத்தி இரண்டும் புதன்கிழமை தான், ஏப்ரல் இருபத்தி ஒன்பதும் புதன்கிழமை தான். அப்போ இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் முப்பது வியாழனா இருக்கும். ஏப்ரல்ல மொத்தம் முப்பது நாட்கள் தான் அப்படிங்கறதுனால அடுத்து ஒன்னாம் தேதி அப்படிங்கிறது மே மாதத்தை குறிக்கக்கூடியது. அது வரக்கூடிய கிழமை அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளி. அப்ப அதே ஆண்டுல மே முதல் தேதி என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. இப்ப சரியான பதில் ஆப்ஷன் பி வெள்ளிக்கிழமை. பிற்பகல் இரண்டு மணிக்கு கடிகாரத்தின் மணி மற்றும் நிமிட முட்களுக்கிடையே காட்டும் குறுங்கோணம் என்ன? இப்போ ஒரு கடிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்க ஒரு முழு கோணத்தை பனிரெண்டு பாகங்களா நம்ம பிரிக்க வேண்டியது வரும். அப்போ ஒரு முழு கோணம் அப்படிங்கிறது முன்னூத்தி அறுபது டிகிரி. அதை பனிரெண்டா பிரிச்சோம் அப்படின்னு சொன்னா ஒரு கோண அளவு நமக்கு முப்பது டிகிரியாக இருக்கும். இங்க இரண்டு மணி அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா பனிரெண்டுக்கும் இரண்டுக்கும் இடையில இரண்டு பாகங்கள் கிடைச்சிருக்கா? அப்ப ரெண்டு இன்ட்டு முப்பது அறுபது டிகிரியாக இருக்கும். அப்ப பிற்பகல் இரண்டு மணிக்கு கடிகாரத்தின் மணி மற்றும் நிமிட முட்களுக்கிடையே காட்டும் குறுங்கோணம் அறுபது டிகிரியாக இருக்கும். ஒரு நாளில் ஒரு கடிகாரத்தின் மணி மற்றும் நிமிட முட்கள் ஒன்று சேரும் நேரங்களின் எண்ணிக்கை. ஒவ்வொரு பனிரெண்டு மணி நேரத்திற்கும் பதினோரு முறை மட்டுமே இரு முட்களும் ஒன்றுடன் ஒன்று மேற்பொருந்தும். ஏன்னா பதினொன்னு முதல் ஒன்னு வரை இரண்டிற்கும் பொதுவாக பனிரெண்டு மணி அமைஞ்சிருக்குது. அப்போ மொத்தம் நமக்கு பாத்தீங்கன்னா பதினொன்னு இன்ட்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு முறை ஒன்றுடன் ஒன்று மேற்பொருந்தும். ஒரு நாளில் ஒரு கடிகாரத்தின் மணி மற்றும் நிமிட முட்கள் ஒன்று சேரும் நேரங்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு. இப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ இருபத்தி இரண்டு.
ஒரு நாளில் எத்தனை முறை மணிமுள் மற்றும் நிமிடமுள் ஆகிய இரண்டும் நேர்கோட்டில் அமையும்? நேர்கோட்டில் அமையணும்னா இரண்டு முட்களும் ஒன்றோடு ஒன்று மேற்பொருந்தணும். இல்லைன்னா ஒன்றுக்கொன்று அப்படியே எக்ஸாக்டா எதிராக இருக்கணும். ஸோ ஒன்றுக்கொன்று மேற்பொருந்துனா முதல் பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு பதினோரு முறை. அதே மாதிரி ஒன்றுக்கொன்று எதிராக வர்றதுக்கும் முதல் பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு பதினோரு முறை. ஸோ மொத்தமா முதல் பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு இருபத்தி இரண்டு முறை நேர்கோட்டு பொருத்தம் வருது. அப்ப இருபத்தி நான்கு மணி நேரம்னா ரெண்டால பெருக்கிக்கணும். இருபத்தி இரண்டு இன்ட்டு இரண்டு நாற்பத்தி நான்கு முறை இருக்கும். நாற்பத்தி நான்கு முறை எந்த ஆப்ஷன்ல இருக்கு? ஆப்ஷன் சில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. ஒரு நாளில் நாற்பத்தி நான்கு முறை மணிமுள் மற்றும் நிமிடமுள் ஆகிய இரண்டும் நேர்கோட்டில் அமையும். காலை எட்டு இருபத்தி நான்கு மணியாக இருக்கும்போது கடிகாரத்தின் இரு முட்களுக்கு இடையேயான கோணம் என்ன? முதல்ல மணிக்கான கோணத்தை கண்டுபிடிங்க. மணிமுள்ளின் கோணம்னா மொத்த மணி நேரம் பை அறுபதை முப்பதால பெருக்கணும். எட்டு இருபத்தி நாலு பை அறுபதை முப்பதால பெருக்கணும். இருபத்தி நாலு பை அறுபது ரெண்டு பை அஞ்சுன்னு ஆகும். எட்டு ரெண்டு பை அஞ்சு நாற்பத்தி ரெண்டு பை அஞ்சுன்னு ஆகும். இதை முப்பது டிகிரியால பெருக்கும்போது நமக்கு கிடைக்கிற விடை இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு டிகிரி. நிமிடமுள்ளின் கோணம் கண்டுபிடிக்கும் போது நிமிடத்தை ஆறு டிகிரியால பெருக்கணும். இருபத்தி நான்கு நிமிடத்தை ஆறு டிகிரியால பெருக்கணும்னா நூற்றி நாற்பத்தி நான்கு டிகிரி. இரண்டுக்குமான வேறுபாடு எது பெருசோ அதை முன்னாடி போட்டுக்கோங்க. இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு மைனஸ் நூற்றி நாற்பத்தி நான்கு நூற்றி எட்டு டிகிரி. காலை எட்டு இருபத்தி நான்கு மணியாக இருக்கும்போது கடிகாரத்தின் இரு முட்களுக்கு இடையேயான கோணம் நூற்றி எட்டு டிகிரி ஆகும். காலை நான்கு இருபது மணியாக இருக்கும்போது கடிகாரத்தின் இரு முட்களுக்கு இடையேயான கோணம் என்ன? இரு முட்களுக்கு இடையேயான கோணம்னா முதல்ல மணிமுள்ளின் கோணத்தை கண்டுபிடிங்க. மொத்த மணி நேரம் பை அறுபது இன்ட்டு முப்பது டிகிரி, நான்கு இருபது பை முப்பது. இதை சிம்பிளிஃபை பண்ணா நான்கு ஒன்று பை மூணு, அதையும் தகா பின்னமா மாத்தணும்னா பதிமூன்று பை மூன்று, இதை முப்பது டிகிரியால பெருக்கிறோம், நூற்றி முப்பது டிகிரி கிடைக்குது. நிமிடமுள்ளின் கோணம் நிமிடத்தை ஆறு டிகிரியால பெருக்கிறோம். ஸோ இருபதை ஆறு டிகிரியால பெருக்கும்போது நூற்றி இருபது டிகிரி. இரண்டுக்குமான வேறுபாடு தான் முட்களுக்கிடையேயான கோணம். நூற்றி முப்பது டிகிரியையும் நூற்றி இருபது டிகிரியையும் கழிச்சிட்டா நமக்கு கிடைக்கிறது பத்து டிகிரி. காலை நான்கு இருபது மணியாக இருக்கும் பொழுது கடிகாரத்தின் இரு முட்களுக்கிடையேயான கோணம் பத்து டிகிரி ஆகும்.
நண்பகல் பதினொன்னு ஐம்பத்தி ரெண்டு மணியாக இருக்கும் பொழுது கடிகாரத்தின் இரு முட்களுக்கிடையே ஆன கோணம் என்ன? இரு முட்களுக்கிடையே ஆன கோணம் கண்டுபிடிக்க நம்ம மணிமுள்ளின் கோணத்திலிருந்து நிமிடமுள்ளின் கோணத்தை கழிக்கணும். இப்ப மணிமுள்ளின் கோணம் கண்டுபிடிக்க நாம முப்பது டிகிரி இன்ட்டு மொத்த மணி நேரம் பை அறுபதுங்கிற சூத்திரத்தை பயன்படுத்துறோம். இப்போ முப்பது பெருக்கல் பதினொன்னு ஐம்பத்தி ரெண்டு பை அறுபதுன்னு கிடைக்கும். இதுல ஐம்பத்தி ரெண்டு பை அறுபதை சுருக்கினா பதிமூணு பை பதினைந்து. இந்த பதினொன்னு பதிமூணு பை பதினைந்துங்கிற கலப்பு பின்னத்தை தகா பின்னமா மாத்துங்க. நூத்தி எழுபத்தி எட்டு பை பதினைந்துன்னு கிடைக்கும். இதை சுருக்குங்க, ரெண்டு டிகிரி இன்ட்டு நூத்தி எழுபத்தி எட்டுன்னு கிடைக்கும். இதை பெருக்கிட்டா முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. இப்ப நிமிடமுள்ளோட கோணம் கிடைக்கணும் அப்படின்னா ஆறு பெருக்கல் ஐம்பத்தி ரெண்டு பெருக்கிட்டா முன்னூத்தி பனிரெண்டு. இப்போ இரு முட்களுக்கு இடையே ஆன கோணம் தெரிஞ்சுக்க முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து முன்னூத்தி பனிரெண்டை கழிச்சிருங்க, நாப்பத்தி நாலு. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் ஏ நாப்பத்தி நாலு டிகிரி.